என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். நம்முடைய வழிகள் ஆண்டவருக்கு பிரியமாக இருந்தால் நமக்கு எதிரிகளே இல்லை அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்படி எதிரிகளாக இருந்தால் கூட அவங்க நம்மோட சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்னு கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். இந்த வசனத்தின்படி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் நடந்தது. அதை நான் சாட்சியாக சொல்கிறேன். ஆரம்ப நாட்களில் நான் ஒரு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னால.
அப்போ வந்து அந்த பிள்ளைங்க வந்து வருவாங்க. அந்த பிள்ளைங்க வர்றதில் வந்து அது வந்து பொறுப்பு யாருக்குள்ளது அப்படின்னா பஞ்சாயத்தில் தலைவராக இருப்பார்ல, அவருடைய பொறுப்பு தான் அந்த டிபார்ட்மெண்ட்டு. அதில் அவர் வந்து அந்த பிள்ளைங்க எத்தனை இருக்குது அப்படின்னா அந்த ஒரு பிள்ளைக்கு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு கொடுப்பாங்க, ஏஆர்டிபி ஸ்கீம் மாதிரி. அப்போ அந்த பிள்ளைக்கு இத்தனை பிள்ளைங்கன்னா அவ்வளோ வந்து அமௌண்ட்டு வரும். அப்போ அந்த பிள்ளைங்க வந்து சில நேரங்களில் சுகம் இல்லாமல் லீவ் போடுவாங்க. அப்படி லீவ் போடும்போது அந்த லீவ் போட்டாலும் அந்த பிள்ளைக்கு லீவுன்னு காட்டக்கூடாது. இப்போ என்ன செய்யணும், அட்டண்டன்ஸ் போடணும், வந்ததாக அட்டண்டன்ஸ் காட்டணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். இல்லை அப்படின்னா பணம் நம்மளுக்கு கம்மியாக தான் கிடைக்கும், உங்களுக்கு சம்பளம் வந்து கம்மியாக தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருந்தார். அப்போ எனக்கு வந்து இந்த ஃபால்ஸ் அட்டண்டன்ஸ் போடுறது வந்து நான் ஒர்க் பண்ண ஆரம்ப நாளில் வந்து எனக்கு வந்து பிடிக்காது. எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அத்தனை பேர் தான் நான் போடுவேன் அப்படின்னு நான் வந்து அதில் எனக்கு தப்புன்னு ஆண்டவர் காட்டினதுனால நான் வந்து அதில் கரெக்டாக இருப்பேன். அப்போ நான் சொன்னேன், இல்லை சார், நான் எனக்கு வந்து அப்படி போட மாட்டேன், எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேர் தான் போடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவர் வந்து என்னை ரொம்ப ஒரு மாதிரி அலட்சியமாக மற்ற பிள்ளைகள் முன்னால் என்னை பேச ஆரம்பித்தார், திட்ட ஆரம்பித்தார். நான் அதை பெருசாக நினைக்கல. என் உள்ளத்துல இருந்து ஆண்டவருக்காக நம்ம வைராக்கியமாக இருக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் உண்டு. அப்போ வந்து நம்ம என்னுடைய சென்டரில் வந்து இருந்துக்கிடுவார், உட்காந்துக்கிட்டு சொல்லுவார், இந்த அம்மா வந்து யூதாஸ் மாதிரி என்ன, அவர் வந்து இந்து சகோதரன், ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் பாருங்கள், இந்த அம்மா வந்து பைபிளில் யூதாஸ் மாதிரி இயேசு கிறிஸ்து யூதாஸ் காட்டி கொடுத்த மாதிரி இந்த அம்மா வந்து என்ன காட்டி கொடுக்குறாங்க, அதனால நான் இவங்களை பிலாத்து மாதிரி கையை கழுவிட்டேன், இனிமேல் இவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இவங்களுடைய காரியத்தை நான் தலையிடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது பண்ணிட்டார். ரொம்ப மனசு வருத்தப்படும்படியாக என்னை பேசி நடந்துட்டார். உடனே எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. நான் இதை வந்து கேட்கணும், அப்போ இவரை விட மேலே அதிகாரியை போய் பார்த்து நம்ம இதை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த ஆஃபீஸ் இருக்குது. அங்கே போய் அவர்கிட்ட போய் கேட்கலாம், பிடிஓ அவர்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். போயிட்டு அவர் உள்ளே இருக்கிறாரு, பயத்தோடு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆண்டவரே, நான் வந்து உண்மையாக இருக்குன்னு விரும்புதேன், ஏன்னா இவர் இப்படி சொல்லுதாரு, இந்த காரியத்தில் நீங்கள் எனக்கு நியாயம் செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நான் வாசலில் போய் நின்றுட்டுருக்கேன். அவர் உள்ளே இருந்துட்டு வந்தார். வணக்கம் சார் அப்படின்னு சொன்னோடனே இந்த விவரத்தை சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், அப்படி இல்லை, எத்தனை பேர் வந்தாங்களோ அத்தனை பேர் தானம்மா போட முடியும், அது என்ன அப்படி சொன்னார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எனக்கு ஆதரவாக பேசி என்னை அனுப்பி விட்டுட்டாரு. நானும் வந்துட்டேன். ஆனால் திருப்பி நான் போனேன்னா என் சென்டருக்கு அவர் வரவே மாட்டார். அந்த பஞ்சாயத்து தலைவர் வரவும் மாட்டார், என் காரியத்தில் எதுவுமே தலையிட மாட்டார், என்னை வந்து ஒரு இதாக நினைச்சு கண்டுக்கவே மாட்டார், அப்படி இருப்பார். அது கொஞ்சம் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் நான் என்றைக்குமே மனுஷனுக்காக நான் வாழ்கிறது கிடையாது, ஆண்டவருக்காகவே வாழணுன்ட்டு சிறு பிள்ளையிலேருந்து என்னுடைய உள்ளத்தில் ஒரு வைராக்கியம் இருந்ததுனால நான் வந்து அதை பெருசாக எடுக்காமல் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, அவரை வந்து நான் அதுக்காண்டி அவரை மதிக்காமல் இல்லை, அவர் பாட்டுக்கு இருக்கிறாருன்னு நான் இதை கண்டுக்க போகிறதில்ல அப்படி இருந்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் கழிச்சது அப்படியே என்ன செய்தார், அவர் மாறி திரும்பமாக என்னோட அன்பாக பேசவும் நல்லா வந்து பழைய மாதிரியே அவர் இருக்க ஆரம்பித்தார். அப்போ எனக்கு ஆண்டவர் இந்த வசனத்தை தான் நினைவுபடுத்தினார். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடைய சமாதானமாகும்படி செய்வார். பிறகு அதுக்கப்புறம் நான் அந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு ஜாயின் ஆன பிறகு நான் கூட அவரை போய் ஒரு தடவை பார்க்க போயிருந்தேன். இடையில சந்தோஷமாக பேசினார். எனக்கு வந்து யார்கிட்டையுமே சண்டை போட்டுட்டு இருக்கிறது பிடிக்காது. அவங்களோட சமாதானம் ஆயிடணும், அதுதான் எனக்கு பிடிக்கும். அவங்களுக்கு நம்மளுக்கு எந்த இடையில எந்த ஒரு பிரிவினையும் கிடையாதுன்னு நான் மனசில் எனக்கு தெளிவு வந்தால் தான் எனக்கு சந்தோஷமாக சமாதானமாக இருக்கும். அதனால் நான் வந்து அவர்கிட்ட போய் ஒப்புரவாகி பேசிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டார் வயசானதுனால. ஆனால் ஆண்டவர் வந்து இந்த வசனத்தை எனக்கு அப்போ தந்தார். அதே மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையில் நடத்தினார். சத்துருக்கள் வரும்போது சத்துருக்களுக்கு எதிராக நம்மை சமாதானமாக ஆண்டவர் கொண்டு போக செய்து காரணம் நம்முடைய வழிகள் அவருக்கு பிரியமாக இருக்கணும். நம்முடைய இருதயத்தில் அவருக்காக வாழணுங்கிற எண்ணம் இருக்கணும். அந்த வாஞ்சை இருந்தால் நம்மை அவர் நடத்தி செல்வார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமேன். சத்துருக்கள் எதிராய் எழும்பும்போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார். வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ கலங்காதே மனமே. அப்பா நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களோடு பேசினீங்க. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார் என்ற வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கையில் நடத்துனீங்க. அதே போல கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உமக்கு பிரியமான வழிகள் நடக்கும்போது நீர் அதிசயத்தை செய்வீங்க. வேதத்தில் கூட யோசேப்பு, தானியேல் எல்லாம் உமக்கு பிரியமாக நடந்தாங்க, அதனால் உயர்த்தப்பட்டாங்கப்பா. அதுபோல் நாங்களும் உமக்கு பிரியமாக நடந்து கொள்ள எங்களுக்கு ஞானமுள்ள இதயத்தை தாங்க.